கோலாலம்பூர், மலேசியா கோலாலம்பூரில் போர்டிக்சன் என்கிற இடத்தில் நான் பிறந்தேன். ஒரு தோட்டத்தில் பிறந்தேன், ரப்பர் தோட்டத்தில், செங்காங் எஸ்டேட் என்கிற ரப்பர் தோட்டத்தில் பிறந்தேன். ஒரு தோட்ட தொழிலாளியினுடைய மகன்தான் நான். நான் பிறக்கிற போது அமைதி ஏற்பட்டது. நான் கருவில் இருக்கிற போது யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தின் காரணமாகவோ என்னவோ வாழ்க்கையில் பெரிய யுத்தம் போது யுத்தம் போல என்னுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. எனக்கு விவரம் தெரிந்த போதுதான் எனக்கு முன்னால் என் சகோதரர்களும் சகோதரிகளும் இருப்பதை என் தாய் தந்தையர் சொன்னார்கள். என்னுடைய மூத்த சகோதரர் எம் எஸ் வேலுசாமி, இன்னொரு சகோதரர் பொன்னையா, இன்னொரு சகோதரர் வேலாயுதம், இன்னொரு சகோதரர் கிருஷ்ணன், சகோதரி வள்ளியம்மாள், சகோதரி லட்சுமி, சகோதரர் கோபாலன். இவர்களுக்கு கடைசியாக நான் பிறந்தேன். நான் வீட்டில் ஒரு கடைக்குட்டி, நான் தான் செல்லக்குட்டி, எல்லாருக்கும் செல்ல பிள்ளை. அப்படி தான் என்னை வளர்த்தாங்க. நான் பிறந்து அழுகிற போது சுருதியோடு அழுதேன் என்று சொன்னார்கள். அப்போ பிளட்லேயே வந்து ஞானம், சங்கீத ஞானம் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய குடும்பம் சங்கீத குடும்பம். என்னுடைய தந்தையார் நாடக ஆசிரியராக இருந்தவர். நல்லா பாடுவார், நல்லா ஹார்மோனியம் வாசிப்பார். என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே வாசிப்பா ஹார்மோனியம் வாசிப்பாங்க, தபலா வாசிப்பாங்க, பாடுவாங்க, நடிப்பாங்க, எல்லா துறையிலுமே சம்மந்தப்பட்டவர்கள்.